பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple products.
Tiruchendur Murugan வந்து ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. அந்த சுனாமி பேரலை வந்து கூட அந்த முருகர் காப்பாற்றப்பட்டார். அவ்வளோ சக்தி வாய்ந்த இடம். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் அப்படின்லாம் பாட்டிருக்கார் டி எம் சௌந்தரராஜன் பாடியிருக்கார் முருகரை பற்றி. அப்போ அந்த மண்ணுக்கே பேர் பெற்ற இடம் அந்த திருச்செந்தூர். நாழிக்கிணறுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த தண்ணி கடற்கரை பக்கத்தில் மணலில் இருக்குது. அதை வந்து கொடுப்பாங்க. அது இங்கே குடிச்சிங்கன்னா ஒரு மாம்பழத்துக்காக அவர் சண்டை போட்டு அவர் கோச்சின்னு போனது கதை. அந்த கதையிலுமே புராண வரலாறுல வருது. முக்கணியில் அந்த மா பலா வாழை சொல்லுவாங்க. அது மூணு சேர்ந்து கிடைச்சாலும் இன்னும் விசேஷம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முருக பக்தர் எல்லாமே பச்சை வேட்டி பச்சை சட்டை அணிஞ்சிருப்பாங்க. அங்கே போயிட்டு வந்தால் உடனே பலன் கிடைக்குது. அதுக்கு ஒரு கா கதையே இருக்குது. திருச்செந்தூர் முருகருக்காக ஒரு பெரிய மரம் வளர்ந்து இருந்தது. ஒரு மரத்தை நம்ம அறுக்கணும்னா அது வந்து சாபத்தை கொடுக்கும். அப்போது அதுக்கு வந்து கற்பூரம் ஏற்றி தூபதீபம் காட்டி அப்புறம் இன்னொரு நாளைக்கு போயிட்டு தான் அந்த சூரிய உதயத்தில் தான் போயிட்டு அந்த மரத்தை எடுக்கணும். கற்பூரம் ஏற்றிட்டு வணங்கும் போது இந்த மரத்தை நீ வெட்டி எடுத்து போனால் கண்டிப்பாக உயிர் பலி ஏற்படும். ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இந்த பதிவில் நான் thiruchendur murugan முருகன் நிறைய இருக்கார், எல்லா இடத்துலையுமே இருக்கார். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லா மலை மேலுமே முருகன் இருப்பார். இருந்தாலும் அந்த ஆறுபடை வீடு முருகர் தான் விசேஷமாக சொல்லப்படுது. அதில் ரொம்ப சக்தி வாய்ந்த இடம்தான் திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர் முருகனை பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாத விஷயங்களோ இப்போ நான் சொல்லி நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணணும், என்ன செய்யணும், அதனால் என்ன பலன், இதெல்லாம் தான் நான் கவனமாக சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு பலனடின்னு சொல்லி என்னுடைய குருநாதனை வணங்கிக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். thiruchendur murugan வந்து ரொம்பவும் பிரசித்தி பெற்றார். ஏனென்றால் அது கடற்கரை பக்கத்தில் இருக்குது. நல்லா கேட்டுங்க. எப்பேற்பட்ட இப்போது சுனாமி கூட வந்து போச்சு, ஆனால் அங்கே ஒன்றுமே ஆகலை. அந்த கோயில் பக்கத்தில் தான் இருக்குது, கடற்கரை பக்கத்தில் இருக்குது. அந்த சுனாமி பேரலை வந்து கூட அந்த முருகர் காப்பாற்றப்பட்டார். அவ்வளோ சக்தி வாய்ந்த இடம். அந்த திருச்செந்தூர் முருகத்தை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் சுருக்கமாக உங்களுக்கு நீங்கள் பலன் பெற வகையில் நான் சொல்ல போகிறேன். thiruchendur murugan வந்து அந்த இடம் ஏன் பிரசித்தி பெற்றது அப்படின்னாக்கா, முருகர் வந்து சூரபத்மனை அழிக்க போகும்போது திருப்பரங்குன்றத்தில் இருந்துட்டு அங்கேருந்து கிளம்பி திருச்செந்தூரில் வந்து தான் அந்த சூரசம்ஹாரம் பண்ணார் அவர். அந்த சூரனை வதைத்த இடம் அந்த திருச்செந்தூர் தான். இப்போது பல முருகர் கோயிலில் கூட அதெல்லாம் கடைப்பிடிச்சு வராங்க. அந்த சூரசம்ஹாரம் நடக்குது. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் வளர்பிறையிலேருந்து பிரதமையிலேருந்து சஷ்டி வரைக்கும் அது கொண்டாடப்படுது. அந்த சஷ்டியில் தான் அந்த கடைசியாக அந்த கந்த சஷ்டி விழான்னு பெருசாக கொண்டாடப்படுது. சூரசம்ஹாரம் நடக்குது. அப்போ சூரசம்ஹாரம் நடக்கும்போது அது எப்பேற்பட்ட இடம் அது? அப்போது அது அங்கே அதில் போய் நம்ம பலன் ப வணங்கினாக்கா என்ன பலன் கிடைக்கும்? நம்மளுக்கு எதிரி தொல்லையே இருக்காது. வழக்குகள், கடன், வழக்கு, பிணி எல்லாமே வெ விலகி போயிடும். கடன் பட்டவங்க எல்லாமே அங்கே போய் வணங்கிட்டு வரலாம். வழக்கில் இப்போ வழக்கு இருக்கவங்க அங்கே போயிட்டு வேண்டா வழக்கு ஜெயமாகும். நோய் நொடி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடம் ரொம்ப உபயோகமாக இருக்கும். அங்கே கொடுக்குற அந்த பன்னீர் இலை விபூதி அது ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்தது. அது நீங்கள் பிரசாதமாக அதை வாங்கி சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு நோய் நொடி எல்லாமே குணமாகும். இது அங்கே போயிட்டு வந்தவங்களுடைய அனுபவத்தினால சொன்ன விஷயந்தான். இந்த மாதிரி பேர் பெற்ற இடம் தான் அந்த thiruchendur murugan. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் அப்படின்லாம் பாட்டிருக்கார் டி எம் சவுந்தரராஜன் பாடியிருக்கார் முருகரை பற்றி. அப்போ அந்த மண்ணுக்கே பேர் பெற்ற இடம் அந்த திருச்செந்தூர். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த திருச்செந்தூர் கோயிலில் நல்லா கேட்டுங்க. நீங்கள் எப்பயுமே பொதுவாக செவ்வாய்க்கிழமை தான் முருகர் போய் வணங்குவாங்க. ஏன்னா செவ்வாய்க்கு அதிதேவதை முருகன் சொல்லப்படுது. இருந்தாலும் அந்த திருச்செந்தூர் முருகர் வந்து குருவுடைய அம்சமாக விளங்குகிறார். குருவுடைய அம்சமாக விளங்குகிறார். அப்போது குருவுக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை. அந்த வியாழக்கிழமையில தான் பெரும்பாலும் நீங்கள் அங்கே போய் வணங்குறது ரொம்ப விசேஷம்னு சொல்கிறேன். அப்போது நீங்கள் வியாழக்கிழமை காலையில் அங்கே போயிட்டீங்கனாக்கா அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு முன் போகிறதுக்கு முன்னாடி நல்லா கேட்டுங்க, அந்த கடற்கரைக்கு நீங்கள் போகணும். போயிட்டு எப்பயுமே வந்து ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறீங்கனாக்கா அங்கே வந்து பெரும்பாலும் குளங்கள் இருக்கும். கோவிலில் கண்டிப்பாக குளம் இருக்கும். அந்த குளத்தில் வந்து கால் அலம்பிட்டு, அதில் இல்லாதவங்க இப்போ நிறைய குழா தண்ணி வச்சுருக்காங்க. அங்கே கால் அலம்பிட்டு தான் கோயிலுக்குள்ளே போவாங்க. சுத்தபத்தமாக. ஏன்னா நம்ம என்ன மிதிச்சிருப்போம் என்ன அப்படின்னு சொல்ல முடியாது, சுத்தமாக இருக்கணுன்றதுக்காக தான். அப்போது நீங்கள் அந்த கடற்கரையில் போனீங்கனாக்கா நல்லா கேட்டுங்க, அந்த தண்ணி வரும்போது எல்லாருமே பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, காலை போய் நனைச்சிருவாங்க. அது கூடாது. அந்த தண்ணியை வந்து மூணு தடவை எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு அப்புறம் தான் நீங்கள் காலை நனைக்கணும். அந்த காலை கடற்கரையில் நனைக்கணும். இது பண்ணிவிட்டு அங்கேருந்தே முருகருக்கு வார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா கேட்டுங்க, நாழிக்கிணறு, நாழிக்கிணறுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த அது வந்து வற்றாத ஜீவநதி மாதிரி அந்த தண்ணி கடற்கரை பக்கத்தில் மணலில் இருக்குது. அதை வந்து கொடுப்பாங்க. அது இங்கே குடிச்சிங்கன்னா அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அதுதான் சக்தி வாய்ந்தது. அப்போது அந்த நாழிக்கிணறு போயிட்டு அந்த தண்ணியை வந்து அருந்தலாம், அது தலையில் தெளிச்சிக்கலாம், குடிக்கலாம். இது பண்ணிக்கணும். இது ஃபஸ்ட். ரெண்டாவது. மூன்றாவது தான் நீங்கள் கோயிலுக்குள்ளே போகணும். அப்போ அதுக்கு முன்னாடி அந்த அர்ச்சனைக்கு தேவையானது எல்லாமே பண்ணலாம். நல்லா கேட்டுங்க, முருகருக்கு வந்து எப்பயுமே வந்து அவருக்கு வந்து இந்த பழங்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து அந்த காலத்திலேயே ஞானப்பழம்வாங்க, பழனியப்பா ஞான பழனியப்பான்னு சொல்லுவாங்க. ஒரு மாம்பழத்துக்காக அவர் சண்டை போட்டு அவர் கோச்சின்னு போனது கதை, அந்த கதையிலுமே புராண வரலாறுல வருது. அப்போது அந்த பழங்கள் அவருக்கு ரொம்ப பிடிச்ச பழங்கள், மாம்பழம் அந்த சீசன்லாம் வாங்கிட்டு போகலாம். வாழைப்பழம், முக்கனியில் அந்த மா பலா வாழை சொல்லுவாங்க, அது மூணு சேர்ந்து கிடைச்சாலும் இன்னும் விசேஷம். இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம். பெரும்பாலும் நல்லா கேட்டுங்க, முருகர் கோயிலில் பஞ்சாமிர்தம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அப்போ அது பழனி பஞ்சாமிர்தனாலே ரொம்ப பிரசித்தி பெற்றது. அப்போ அது பழம் பஞ்சாமிர்தம் எதனா பண்ணுறாங்க, பழங்களில் தான் பண்ணுறாங்க. அப்போ அந்த பழங்களை வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம், உங்கள் வசதிக்கேற்ப வாங்கிட்டு போகலாம். பழங்கள் வந்து வாங்கிட்டு போகணும், பூ வாங்கிட்டு போகணும். அதேமாதிரி முருகருக்கும் வந்து பச்சை நிறம் தான் சொல்லப்படுது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா முருக பக்தர் எல்லாமே பச்சை வேட்டி பச்சை சட்டை அணிஞ்சிருப்பாங்க. பெண்களும் அந்த மாதிரி இப்போ அணிய ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பச்சை கலர் அணிந்தாலே அவங்க ஈஸியாக முருக பக்தன்னு சொல்லிடலாம் நம்ம. அதனால் அந்த குபேரனுக்கு எப்படி பச்சையோ அதே மாதிரி முருகருக்கும் பச்சை கலர் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அந்த பச்சை நிற ஆடை அணிந்து நீங்கள் போகலாம். அங்கே போயிட்டு அந்த பிரசா அர்ச்சனை செய்யக்கூடிய பொருட்கள்லாம் வாங்கிட்டு அந்த இறை சிந்தனையோடு போகணும். அந்த முருகருடைய இறை சிந்தனையோடு போகணும். போயிட்டு உள்ளே போய் தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அவரை பார்த்து வணங்கிட்டு பெரும்பாலும் முதல்ல வந்து விநாயகரை தான் வழிபடணும். விநாயகரை முதல்ல வழிபடணும், அதுக்கப்புறம் தான் முருகரை வழிபடணும். முருகர் வழிபட்டு வள்ளி தேவனோட இருப்பார். அங்கே வள்ளி அங்கே பார்த்துட்டு விசேஷமாக கும்பிட்டுட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு நல்லா கேளுங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். திருச்செந்தூர்னு சொல்லும்போது திருச்செந்தூரில் எல்லா கோவில்லையுமே கொடிமரம் இருக்கும். ஆனால் திருச்செந்தூரில் உள்ள கொடிமரம் ரொம்ப விசேஷமானது, விசேஷ சக்தி வாய்ந்தது. அதனால தான் அங்கே போயிட்டு வந்தால் உடம்பு செலுது எனக்கு. அங்கே போயிட்டு வந்தால் உடனே பலன் கிடைக்குது. அதுக்கு ஒரு கா கதையே இருக்குது. அந்த திருச்செந்தூர் கொடிமரத்துக்கு ஒரு கதையே இருக்குது. அந்த காலத்தில் வந்து கொடிமரம்லாம் பண்ணும்போது அந்த தச்சர் தான் பண்ணுவாங்க. அந்த ஆசாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க தான் தச்சர், மரத்தச்சர், சிற்பி, சிற்பக்கலை பண்ணுறவங்க, இவங்களாம் தான் பண்ணுவாங்க அதெல்லாம். அப்போது ஒரு காட்டுக்கு போய் அந்த திருச்செந்தூர் முருகருக்காக ஒரு பெரிய மரம் வளர்ந்து இருந்தது. அதை வந்து எப்பயுமே போய் பார்த்துட்டு, அப்போ அந்த காலத்துலாம் அவங்களே தான் போய் தானாக போய் பார்த்து செலக்ட் பண்ணி அந்த மரத்தை, அது மரத்துக்கு நல்லா கேட்டுங்க, தூபதீபம் காட்டணும். ஒரு மரத்தை நம்ம அறுக்கணும்னா அது வந்து சாபத்தை கொடுக்கும், செடி கொடி மரம் எது வந்தாலும். அப்போது அதுக்கு வந்து கற்பூரம் ஏற்றி தூபதீபம் காட்டி அப்புறம் இன்னொரு நாளைக்கு போயிட்டு தான் அந்த சூரிய உதயத்தில் தான் போயிட்டு அந்த மரத்தை எடுக்கணும். அந்த மரத்தை அறுத்து வந்து தான் கொடி மரத்துக்காக தயார் பண்ணணும். அப்போது இந்த ஆசாரி போயிருக்கும் போது அவர் வணங்குவார் இல்லையா, கற்பூரம் ஏற்றிட்டு வணங்கும் போது இந்த மரத்தை நீ வெட்டி எடுத்து போனால் கண்டிப்பாக உயிர் பலி ஏற்படும் அப்படின்னு அசரி கேட்கும். அசரினா நம்ம காதுக்கு மட்டும்தான் கேட்கும். அப்படிப்பட்ட ஒரு அசரி கேட்டது. அப்போ அவர் பயந்துட்டார், ஆஹா என்ன பண்ணுறது தெரியலையேன்னு. அப்போது வந்து நல்லா கேட்டுங்க, அவர் அவர் உயிரை பற்றி கவலைப்படல. அந்த காலத்தில் அப்படி தான் இருப்பாங்க. சிற்பிகள்லாம் வந்து ராஜாக்கு வந்து சிலை வடித்து கொடுத்துருவாங்க. அந்த சிலையால் கடைசியாக முடிகிற ஒரு தோஷம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு சிற்பிக்கு விரல்லாம் எடுத்திருக்காங்க ராஜா, இவர் இந்த மாதிரி வேறு யாருக்குமே அந்த சிலையை பண்ணக்கூடாது அப்படின்னு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கதை, உண்மையான கதை. அதே மாதிரி சில சிற்பிகள்லாம் வந்து ஒரு தெய்வ சிலையை பண்ணி இது பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இதுவாகிடும், இறைவனடி சேர்ந்துருவாங்க. இதெல்லாம் வந்து நடக்கும். ஏன்னா அது விசேஷமான சக்தி வாய்ந்தது. இது மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. இது உண்மையான கதைகள் தான், உண்மையாக நடந்த கதைகள் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் என்ன பண்ணிட்டாரு, நிறைய பேர் கூட்டின்னு போயிட்டு வண்டியெல்லாம் கூட்டின்னு போயிட்டு அந்த மரத்தை வெட்டி அந்த மரத்தில் வந்து பல தேவதைகள், துர்தேவதைகள், நல்ல தேவதைகள்லாம் இருப்பாங்க. அப்போது வந்து அவங்களாம் வந்து அந்த மரத்தில் குடி கொண்டு இருந்தவங்க. அவங்கள எப்பயுமே நல்லா கேட்டுங்க, ஒரு மரத்தில் வந்து ஒரு காக்கா கூடு கட்டியிருந்தாக்கா அதை கலைச்சா எவ்வளோ பெரிய பாவம், நிறைய பேர் தெரியாமல் பண்ணிவிடுவாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் வீடு கிடைக்காம அவஸ்தைப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க, எல்லா பிரச்சனையும் ரொம்ப க கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, நான் அது மாதிரி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு. அப்போது இது மாதிரி என்ன அவர் கொண்டு போயிட்டு அதை வெட்டி எல்லாம் எடுத்து என்ன பண்ணியிருக்காரு, வந்துட்டார். வந்துட்டு நல்லா கேட்டுங்க, வந்துட்டு அந்த அனுப்பிச்சிட்டார், நீங்கள் இதெல்லாம் முதல்ல எடுத்துன்னு போயிடுங்க, கோவிலுக்கு எடுத்துன்னு போயிட்டு என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க, நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது வந்து இவங்கெல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க. எடுத்துன்னு போயிட்ட உடனே அவர் வந்து பின்னாடி வந்து மற்ற யாருடைய இதுவும் வேணாம், நானே என்னுடைய இதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்கேயே அந்த மா அப்படியே நின்று வணங்கும் போதே அவருடைய பிரிஞ்சிடுச்சு, இறைவனடி சேர்ந்துட்டார். இது வந்து பலி வாங்கி தான், அதுக்கு தான் அந்த கொடிமரம் பலிபடலாம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அதை வந்து அதுக்கப்புறமா வந்து அவங்க எல்லாம் முயற்சி பண்ணி எல்லாம் பண்ண எங்கே அவர் எங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி சொல்லிட்டாங்க ஆன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அந்த அந்த கொடிமரத்தில் நல்லா கேட்டுங்க, கருப்பசாமின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கருப்பசாமியுடைய அருள் அங்கே இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இது வந்து உண்மையான கதை, நான் படித்தது, நான் உணர்ந்தது, என்னுடைய குருநாதர்லாம் சொல்லி கேட்டு நான் கேட்டது. அதனால் திருச்செந்தூரில் இருக்கிற கொடிமரம் ரொம்ப விசேஷமானது. நீங்கள் எல்லாம் கும்பிட்டுட்டு அந்த கொடிமரத்தாண்ட போய் என்ன கோரிக்கை சொல்லிட்டு வரீங்களோ அந்த கோரிக்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்றுக்கு நூறு பலிக்கும். இது அனுபவபூர்வமான உண்மை. இதை நீங்கள் வணங்கிட்டு வரணும். இது வணங்கிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வள்ளி குகைன்னு இருக்கும். அங்கே திருச்செந்தூரில் வள்ளி குகைன்னு இருக்கும். அங்கே அங்கேயும் போயிட்டு அந்த வள்ளியை வணங்கிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். வள்ளி வந்து சுக்கிரனுக்கு அதி தேவதை. நல்லா கேட்டுங்க. சுக்கிரன் தான் நம்மளுக்கு நிறைய வசதி வாய்ப்புகள், சந்தோஷத்தை கொடுக்கறது, நல்ல வாழ்க்கையே வாழ்வதற்காக வாழ்வதை கொடுக்கறது தான் சுக்கிரன். அவர் வந்து எப்பயுமே நல்லா தான் இருப்பார். அவரை வணங்குறவங்களுக்கு அவர் லக்ஷ்மியோட அம்சம் அவர். அதனால் அவர் நல்லா தான் இது பண்ணுவார். அந்த சுக்கிரனுடைய வள்ளி தான் சுக்கிரனுக்கு வந்து சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கப்படுது. அதனால் அந்த வள்ளியை நீங்கள் கும்பிட்டுட்டு வரணும். இதெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து அங்கே ஒரு நாள் தங்கினால் நல்லது. நல்லா கேட்டுங்க. எப்பயுமே பெருமாள் கோயில், லட்சுமி கோயிலாம் தங்க வேணாம்னு சொல்லியிருக்கு இல்லையா, இந்த முருகர் கோயிலில் கண்டிப்பாக தங்கணும். தங்கணும். ஏன்னா அவர் அந்த படை வீடில் தங்கி தான் போர் புரிந்தார். அந்த வந்து அங்கேருந்து தங்கி தான் அவர் போர் புரிந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து திருத்தணியில் போயிட்டு மணந்து வள்ளி தேவான சமாதியாக காட்சி கொடுத்தாரு. அதனால் வந்து அந்த திருச்செந்தூர் கோவிலில் தங்கணும். தங்கி நீங்கள் அடுத்த நாள் கிளம்பி வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த திருச்செந்தூருடைய அந்த சுப்பிரமணிய சாமியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் இவ்வளோ விசேஷம் இருக்குது, இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் திருச்செந்தூரை பற்றி சொல்லியிருக்கேன். இது வந்து குருவோடைய அம்சமாக சொல்லியிருக்கேன். குருதாசன் நடக்கிறவங்க, குரு பக்தி நடக்கிறவங்க, ஜாதகத்தில் குருவாடைய குரு பலன் இல்லாமல் இருக்கிறவங்க எல்லாமே குரு பலன் சொல்லுவாங்க இல்லையா, கல்யாணத்துக்கு குரு பலன் வரல, வீடு கட்ட குரு பலன், எதுவுமே குரு பலன் இப்போ நல்ல விஷயந்தான். அது கிடைக்கக்கூடிய இடம் அந்த திருச்செந்தூர் ஸ்தலம் சொல்லப்படுது. அதனால் இவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் போயிட்டு அந்த திருச்செந்தூர் முருகன் வழிபட்டு எல்லா நாளும் போயிட்டு வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை தினம் மகாவாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய திமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ண கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple products.